வணக்கம். கர்நாடக சங்கீதத்தின் தாய் ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். இன்று மூன்றாவது சக்கரத்தில் வரக்கூடிய கடைசி ராகமாகிய ஹாடகாம்பரி பற்றி பார்ப்போம். இந்த ராகத்தின் ஸ்வரஸ்தானங்கள் ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து ஆறு எட்டு பதினொன்று பனிரெண்டு ஒன்று என வருகிறது. இதனுடைய ஸ்வரங்கள் ஷட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், ஷட்ஸ்ருதி தெய்வதம், காகலி நிஷாதம், மேல் ஷட்ஜம் என வருகிறது. இதனுடைய ஆரோகணம் அவரோகணம் பற்றி பார்க்கும்போது சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரே ச சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரே ச என வருகிறது. இந்த ராகத்திலும் விமர்சையான சினிமா பாடல்கள் எதுவும் அறியப்படவில்லை. வலைதளத்தில் தேடும்போது கிடைக்கலாம். நன்றி.